நாடு முழுவதும் இன்று தன்வந்திரி ஜெயந்தி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. செல்வம் பெருகுவதற்கான தீபாவளி தினத்தை கொண்டாடுவதற்கு முன் ஆயுள் ஆரோக்கியத்தை தரும் தன்வந்திரி பகவானை மக்கள் கொண்டாடுகின்றனர். உலகெங்கும் உள்ள இந்துக்களால் கொண்டாடப்படும் இந்த தன்வந்திரி ஜெயந்தி தினம் தந்தேராஸ் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தில் மக்கள் புத்தாடைகளை அணிந்து தன்வந்திரி பகவானை வழிபடுகின்றனர். அட்சய திருதியை போல இந்த நன்னாளில் இந்துக்கள் தங்கம் வெள்ளி வாங்குவது, வீட்டிற்கு புதிய பொருட்களை வாங்குவது, நண்பர்களுக்கு பரிசளிப்பது போன்றவற்றை கொண்டாடுகின்றனர். தந்தேராஸ் பண்டிகையை முன்னிட்டு பிரதமர் narendramodi நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சியையும் வளத்தையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் இந்த தந்தேராஸ் பண்டிகை கொண்டு வர பிரார்த்திப்பதாக தெரிவித்துள்ளார். தன்வந்திரி பகவானின் ஆசீர்வாதம் அனைத்து குடிமக்களுக்கும் கிடைக்கும் என்று தாம் நம்புவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் உள்ள பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் மையத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட முதல் பிரிவு பிரம்மோஸ் ஏவுகணைகளை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். லக்னோவில் உள்ள இந்த மையத்தில் இந்தியாவின் சக்தி வாய்ந்த பிரம்மோஸ் ஏவுகணைகள் உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் உற்பத்தி செய்யப்பட்டு வருகின்றன. இதில் முதல் பிரிவு ஏவுகணைகளை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தும் இன்று தொடங்கி வைக்கின்றனர். அசாம் மாநில மக்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கட்டி பிஹு பண்டிகையை முன்னிட்டு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்த புனித நாளன்று அசாம் மாநில மக்களுக்கு வளமும் செல்வமும் பெருக தாம் பிரார்த்திப்பதாகவும் அசாம் மாநிலத்தின் ஒவ்வொரு மக்களுக்கும் இந்த திருநாள் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் ஏற்படுத்தட்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சொந்த ஊர் செல்லும் பயணிகளின் வசதிக்காக பல்வேறு வழித்தடங்களில் நூற்று பத்து சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இன்று முதல் வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி வரை இந்த சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு இன்று இருபத்தி நான்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகின்றன. நாளை பத்தொன்பது ரயில்கள் இயக்கப்படுகின்றன. வெளி மாநிலங்களிலிருந்து தமிழ்நாடு வரும் ரயில்களும் இதில் அடங்கும். இதேபோல் வருகிற இருபதாம் தேதி இருபத்தி மூன்று சிறப்பு ரயில்களும் இருபத்தோராம் தேதி இருபத்தைந்து சிறப்பு ரயில்களும் இயக்கப்பட உள்ளன. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கடந்த பதினாறாம் தேதி முதல் வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி வரை மொத்தம் நூற்று நாற்பத்தி ஏழு சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. அரபிக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருப்பதாகவும் இது அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் வருகிற இருபத்தி நான்காம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருப்பதாகவும் அது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுவடையக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது.
பஞ்சாப் மாநிலம் சிர்ஹந்தில் பயணிகள் ரயிலில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. அமிர்தசரஸிலிருந்து ஹர்சாவுக்கு பயணிகள் ரயில் ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது ரயிலின் ஒரு பெட்டியில் இருந்து புகை வெளிவந்து தீ பற்றி மூன்று பெட்டிகள் வரை எரிந்துள்ளது. இதனை பார்த்து துரிதமாக செயல்பட்ட அதிகாரிகள் ரயிலின் பிற பெட்டிகளை அதிலிருந்து துண்டித்துள்ளனர். ரயிலில் புகை சூழ்ந்ததை பார்த்த பயணிகள் உடனடியாக அபாய சங்கிலியை பிடித்து இழுத்து ரயிலை நிறுத்தியுள்ளனர். மேலும் சிலர் பெட்டியிலிருந்து வெளியே குதித்தனர். இதில் சில பயணிகளுக்கு லேசான காயம் ஏற்பட்டது. பெரிய அளவிலான பாதிப்பு ஏதும் ஏற்படவில்லை. தகவல் அறிந்து அங்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. தமிழகத்தை தொடர்ந்து புதுச்சேரியிலும் தீபாவளிக்கு மறுநாள் விடுமுறை அளித்து அம்மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் தீபாவளிக்கு மறுநாள் மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தை தொடர்ந்து புதுச்சேரியிலும் தீபாவளிக்கு மறுநாள் விடுமுறை நாளாக அறிவித்து புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவிட்டுள்ளார். இதன்படி புதுச்சேரியில் அனைத்து அரசு அலுவலகங்கள், பள்ளி, கல்லூரிகள், பொதுத்துறை நிறுவனங்களுக்கு இருபத்தோராம் தேதி அரசு விடுமுறையாக அறிவிக்கப்பட்டுள்ளது.